ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
யூஎஸில் வெஜிடபிள் பிளான்ட் பெட்க்கு ட்ரல்லிஸ் போடுற பிளான் வச்சுருக்கீங்களா? அப்போனா இந்த வீடியோ உங்களுக்கு தான், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த ட்ரல்லிஸ் போடுறதுக்கு நான் என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, டீ போஸ்ட், அப்புறம் கேட்டில் பேனல். இந்த டீ போஸ்ட்டை வந்து மண்ணுக்குள்ளே அடிக்கிறதுக்கு டீ போஸ்ட் டிரைவர் தேவைப்படும். அதுக்கப்புறம் இந்த கேட்டில் பேனல்ஸ் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஜிப் டைஸ் தேவைப்படும். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா, 4 டீ போஸ்ட்டை வந்து மண்ணுக்குள்ளே ஸ்பேசிங் எல்லாம் செக் பண்ணிவிட்டு நல்லா அடிச்சிட்டேன் கரெக்டாக. அதுக்கப்புறமா இந்த 16 ஃபீட் கேட்டில் பேனல்ஸை வந்து வளைச்சி வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். கரெக்டாக வந்து செட் ஆயிருச்சு. இந்த ட்ரல்லிஸை எவ்வளோ ஈஸியாக செட் பண்ணலாம், அதுக்கப்புறம் இந்த ட்ரல்லிஸை எந்த கடையில் வாங்கலாம், எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, கேட்டில் பேனலோட சைஸ் வந்து 16 ஃபீட் லென்த்து, அதை வந்து நம்ம காரில் கொண்டு வர முடியாது, அதை எப்படி கொண்டு வர்றது, இதை எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா subscribe பண்ண கன்சிடர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.